Saravanan sir Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ரெண்டு வண்டி இது பாருங்க. தரமான வண்டி, நச்சுன்னு இருக்கும், விட்டுறாதீங்க. இப்போ பாருங்க, நிறையா மாருதி சுசுகி கம்பெனி நிறையா வந்து பாருங்க. நான் சொன்னேன்ல, புது புது வண்டி நிறையா வர போகிற சொல்லி சொன்னேன்ல, அருமையான வண்டி தரேன் பாருங்க. வண்டின்னா வண்டி அந்த மாதிரி சார் வண்டி. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒன்று, பத்தொம்போது ஒன்று, ரெண்டு வண்டி பாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பதிமூணு ஒன்று, பதினாலு ஒன்று. இது வந்து ஆட்டோமேட்டிக்கு, இது வந்து மேனுவல் சார். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல் சார். ரெண்டுமே டீசல் வண்டி தான். இது ஆட்டோமேட்டிக், இது சாதம். உள்ளே வந்து இன்ட்டில் காட்டுற பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் தரம் பாருங்க. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா பதிமூணு லட்சம், பன்னெண்டு லட்ச ரூபா, பதினாலு லட்ச ரூபா போயினுக்குது. கஸ்டமர் என்ன பண்ணாருக்கா, இது வந்து ஏழு ஐம்பது கேட்டுக்கிறாரு, இதுவும் ஏழு ஐம்பது கேட்டுக்கிறாரு. கிட்ட வாங்க, ரெண்டு கிளாப் பண்ணி கம்பெனி கொடுக்க பாருங்க. வெறும் எழுபத்தேழாயிரம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. தரமான வண்டியே. லோன் வாங்கினா கண்டிப்பாக எட்டு லட்சம் எட்டு லட்சம் லோனே வாங்கலாம் அந்த வண்டிக்கு. அப்படி இன்ட்ரு காட்டுறேன் பாருங்க. உள்ள இன்ட்ருலாம் அவ்வளோ அருமையாக சார் வண்டி, நல்லா இருக்கும் வண்டி, சூப்பராக பாருங்க. இல்லை சீட் கவர் இன்ட்ருலாம் அவ்வளோ அட்டகாசமாக பாருங்கள். தெளிவான பாடி, டச் ஸ்க்ரீன் செட்லாம் இருக்கு பாருங்க. டயர் பாயிண்ட்லாம் அவ்வளோ அவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க
வேறு டிக்கெட் சொல்லுங்க.
சார். பேனட்லாம் பாருங்கள்,
Stepney news
சூப்பராக சார் வண்டி, நச்சுன்னு பாருங்கள்.
stepney news stepney use பண்ணவில்லை.
Unused stepney
இது சொல்லி ஆட்டோமேட்டிக்
சார். இது ஆட்டோமேட்டிக் சார் இது இந்த வண்டி
இது வந்து ஆட்டோவில் ஓட்டி மாட்டலாம்.
சார். சார் ஆட்டோவும் ஓட்டல, கீர்லையும் ஓட்டிடல சார் வண்டியை, அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த வண்டி பாருங்கள், புது வண்டி எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் சார். சூப்பராக சார் வண்டி, தெளிவாக இருக்கும், தள்ள தெளிவாக செம குவாலிட்டியாக இருக்கும் பாருங்க. விட்றாதீங்க. ரெண்டுமே கிளாப் பண்ணிருக்கா, ரெண்டு கிளாப் பண்ணி தரேன் வண்டியை. ரெண்டு வண்டி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், அருமையாக இருக்கும் பாருங்க. பாருங்க, பாஸ் பண்ண இருக்குது அது இன்ஜின் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கா. டீசல் வண்டி தான். இது பாருங்கள், தெளிவாக இருக்கும் வண்டி. கவுல் பேனல்லாம் பாருங்கள், ஒரிஜினாலிட்டி கவுல் பாருங்கள். கீழே புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே வராது. கிலோமீட்டர் கம்மியாக ஓடி பாருங்கள் சார். இது வந்து மாருதி சுசுகி கம்பெனி, நல்லா புரிஞ்சுங்க. பிராண்டு மாருதி சுசுகி நல்லாயிருக்கும். புது வண்டி எப்படி இருக்குமோ அதே மாதிரி சார் வண்டி ஓட்டுறதுக்கு சூப்பராக சார்.
ஆயில் அடிக்க போகிறது.
சார் அந்த ஆயில் அடிக்குது, புகை அடிக்குது, அந்த வார்த்தை ஏற்கூடாது சார். இது எழுபத்தாறாயிரம் தான் சார் வண்டி ஓடிக்குது வண்டியை பாருங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா புது வண்டி எடுக்கிறதுன்றதை விட என்ன பண்ணாலும் நீ பத்து லட்ச ரூபா கொடுத்து வண்டி எடுத்தா கூட அது நாளைக்கு வந்து ஒரு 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 வருஷம் கழிச்சு வித்தாடா பத்து லட்சம் சத்தியமாக விற்காது அந்த வண்டி. ஒரு ஆறு லட்சம் ஏழு லட்சம் அப்படி தான் போகும். அதுக்கு இந்த மாதிரி வண்டியாக பார்த்ததுக்கு தப்பே கிடையாது. நம்மளுக்கு காசும் வந்து மிச்சமாக சேவ் ஆகும். நாளைக்கு விற்கும் போது பார்த்தா ஒரு அஞ்சு லட்சன்றது ஒரு ஒரு லட்சம் மைனஸ் பண்ணி விற்கலாம். ஆனால் புது லட்சம் லாஸ் லாஸ் தான் கண்டிப்பாக. இருபட்டவங்க வாங்கி வச்சிருந்து இருக்கலாம், இல்லாதப்பட்டவங்க அதாவது ஏழ்மையாக இருக்கிறவங்க கூட இந்த காரை வாங்கணுன்றதை நான் நிலைமை கொண்டு வரேன் எல்லாரையும். கண்டிப்பாக என்னால் முடியும். சித்தாள் வேலை செய்கிற மேஸ்திரி ஆள் கூட செய்கிறவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கையில் ஒரு ஒரு லட்ச ரூபா ஐம்பதாயிரம் கையில் எடுத்துருவாங்க. மிச்சம் ஃபுல் லோன் போட்டு எடுத்து கொடுத்துட்றேன் சார். இருபத்தஞ்சி வரும் மைலேஜ் சார். ஒரு லிட்டருக்கு வந்து இருபத்தஞ்சி இருபத்தாறு மைலேஜ் வரும். சரியான வண்டி, டீசல் வண்டி, விட்றாதீங்க சார். இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன் சார், இன்றைக்கி இந்த அளவுக்கு நம்ம வளர்ந்ததுக்கு காரணமே நீங்கள் தான். அதனால் இருக்குப்பட்டவங்க, இல்லாப்பட்டவங்க, மிடில் ஃபேமிலி, ஹை ஃபேமிலி எல்லாருமே வந்து இவங்களுக்கோசம் போடுறேன் வீடியோவை. இந்த வண்டிலாம் வாங்க, நிறைய பேர் வண்டி தரேன். இனிமேல் நிறைய பிராண்டு நிறைய வருது. அதே பார்த்தோன்னா நம்ம கடையில் வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபிகோ ஒன்று வந்துருக்குது, ரெண்டு ஷிஃப்ட் வந்துக்குது, ஒரு ரெட் கலர் ஷிஃப்ட் ஒன்று வந்துக்குது, ஒயிட் கலர் ஷிஃப்ட் பதினொன்று மாடல். ஒரு வண்டி வந்து பார்த்தோன்னா மூணு ரூபாய்க்கு, ஒரு வண்டி ரெண்டே முக்கால் ரூபா, ஒரு வண்டி ரெண்டு ரூபாய்க்கு வண்டி தவிர நிறைய வண்டி இது வந்து பாருங்கள். ஒரு ஜெயிலோ ஒன்று வந்துக்குது, ஒரு டவேரா ஒன்று வந்துக்குது, நிறைய வண்டி வந்துக்குது. இன்றைக்கி ஒரு நாலு வண்டி கொடுத்துக்கிற வண்டி நான் காலையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி நாலு வண்டி கொடுத்துருக்கேன் பாருங்கள். வாங்க, நிறைய வண்டி தரேன், கம்மி கம்மி ரேட்டு, குவாலிட்டியாக நல்ல தரமான வண்டியாக விலை கம்மியாக தர போகிறேன் பாருங்கள் சார். நான் சொல்கிறேன், கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க. நான் சொன்னதோட ரேட்டு உடச்சி கூட வாங்கிக்கிறேன். ரெண்டு வண்டி கிளாப் பண்ணி வாங்கி தரேன், விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இந்த வீடியோ லைவாக வரும்.
இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு. நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல், பெட்ரோல், ஏசி எப்படிக்கா சும்மா சில்லுன்னு இருக்கும் சார் வண்டி. உண்மையிலே இந்த வண்டி சில்லுன்னு இருக்கு சார் வண்டியை. நான் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது கிலோமீட்டர் ஓட்டு வந்தேன். அவ்வளோ அருமையாக இருக்கு வண்டி. வந்து மிஸ் பண்ணாதீங்க. வேணுன்ற கையில் ஒரு லட்ச ரூபாய் கையில் காசு மிச்சம் லோன் போட்டு லோன் வாங்கி கொடுத்துட்றேன். அது எந்த ஊராக இருந்தாலும் இந்த வண்டி வாங்கி தரேன். வாங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார். வணக்கம் sir. Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமா என்னைக்கு Saravanan low budget, low budget தான் சார். அட்டகாசமா லோ பட்ஜெட்ல வந்து வந்து பாருங்க சார். என்னைக்கும் சொல்ற மாதிரி கெத்து கெத்து தான் சார். என்னைக்குமே சத்தமா பேசலாம் அந்த வண்டியில மட்டும். ஏன்னாக்க இதெல்லாம் உரிமைக்கு கொண்டாடுறது, உரிமையாக வியாபாரம் பண்ணலாம் சார் இதெல்லாம். ஏன் சொல்றேன், ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. கிட்டவா பணத்தை கண்ணில் காட்டு, ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி நான் தர்றேங்க. டீசல் அருமையான வண்டி sir. A C, power steering, power window, central lock, touch screen set, நாலு டயர், அலாய் வீலு. வண்டினா வண்டி ரத்தா மாரி சார் வண்டி. இந்த மாதிரி எடுத்து போ சார் வண்டியை. பெரிய பெரிய வண்டி எடுக்கலாம், தப்பு இல்லை சார். அருமையான வண்டி, நச்சுன்னு இருக்கு பாருங்க வண்டியை. என்றைக்கும் வந்து லோ பட்ஜெட் லோ பட்ஜெட் தான். ஏன்னா ஒருத்தர் வித்து வித்து கூட சொன்ன போட்டுக்கிறேன் நான். லிங்க் பண்ணி போடுறேன் பாருங்கள், வேணும்னு எடுத்துங்க. Alloy wheel, touch screen set, reverse camera, சூப்பராக பஸ் வண்டி
அதே மாதிரி கம்பல்சரி சி வாட்ஸ் நேம்
சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா compulsory DO sir, name dress பண்ணி தான் சார் வண்டி கொடுக்குற மாதிரி. அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி, எடுத்துங்க. வாட்டர் வாஷ்லாம் பண்ண மழை பெஞ்சிக்குது, அதனால் எடுத்துக்கிட்டு பாருங்க, விட்டுறாதீங்க. இன்ஜின்லாம் அருமையாக இருக்க வண்டி. ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸ்டார்ட் பண்ணி காட்டு பாத்தா. ரேஸ் பண்ணுப்பா, ரேஸ் பண்ணுப்பா. விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். ஒரு ரெட் கலர் ஷிஃப்ட் ஒன்று இருக்குது, ஒயிட் கலர் ஷிஃப்ட் ஒன்று வந்துக்குது. வேணும்னு நாளைக்கு காலைல வந்து எடுத்துங்க. அதே மாதிரி இண்டிகா ரெண்டாயிரத்தி பாஞ்சு வந்துக்குது, ரெண்டாயிரத்தி பதிமூணு இண்டிகோ இண்டிகோ ஒன்று வந்துக்குது, ஒரு டவேரா ஒன்று வந்துக்குது. நேரடியாக வாங்க, பேசியே தரேன். சீப் அண்ட் பெஸ்ட்டில் லோ பட்ஜெட் லோ பட்ஜெட்டில் தான் சார் எல்லாமே. அதாவது கொஞ்சம் ஜாஸ்தியாக அந்த மாதிரி பட்ஜெட் அந்த வண்டியை எடுத்துக்கலாம், இந்த வண்டி எடுத்துக்கலாம். வாங்க. புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண தான் இந்த வீடியோ லைவாக வரும். இதோட இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைப்பா, திருச்செந்தூர் முருகன் காசு. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும். நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி எப்படி இருக்கா? சும்மா சில்லுன்னு இருக்கும். சில்லுங்கிற வண்டி நிறைய வண்டி தரேன், வாங்க எடுத்துன்னு போங்க. இப்போ சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன், பெத்த தாய் தமிழ் விட்டுறாதீங்க. அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. ஒரு ஒரு வீடியோவில் சொல்கிறேன், வாங்க, நல்லா இருப்போம். நன்றி, வணக்கம்.
பாருங்கள், ஒரு ஷிஃப்ட் ஒன்று இருக்குது பாருங்கள், சூப்பராக. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனரு. இது ஒன்று வந்து இருக்குது. ஒரு விஸ்டா ஒன்று வந்துருக்குது. அதே மாதிரி இண்டிகா ரெண்டாயிரத்தி பாஞ்சு மாடலு, ஒரே ஓனரு. இது ஒரு வண்டி வந்தது பாருங்கள். எல்லாம் லிங்க் பண்ணி போடுறேன். இந்த ஷிஃப்ட்டு பாருங்கள், ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது ரிஜிஸ்ட்ரு. நாலு டயர் நல்லா நச்சுன்னு இருக்கும். இதுவும் தனியாக போடுறேன் வீடியோ, பாருங்கள். சரி, வந்ததுக்கு ஒரு இன்ஃபார்ம் பண்ணிடலாம் உங்களை எல்லாருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூபா கேட்குறாங்க. உள்ளே யாரா பேசி வாங்கி தரேன். ஒம்பது மாடலு, இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு. அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. அந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா மூணு ரூபா கேட்குறேன். உள்ளே யாரா பேசி வாங்கி தரேன். இந்த கெட்ஸ் வந்தது பாருங்கள், சூப்பராக ஒயிட் கலரு. பாருங்க, வாங்க பேசி எடுத்துறேன்.